பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 17/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா ஆவணி 6ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி 22 பௌர்ணமி வருகிறது. மற்றபடி இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் ஆதரவு தாங்க எங்களுக்கு சுவாசமாக அமைகின்றது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் அதிகபட்சமாக 29 நாள் கன்னியில் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் மட்டுமல்ல, எந்த ஒரு கிரகமும் அசுப கிரகமாக இருந்தாலும் கூட 11இல் இருந்தால் அற்புதமான பலன்களை தருவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அது ராசிக்கு சுபகிரகம், ராசிநாதனே சுபத்தன்மை வாய்ந்து வந்தானே உங்களுக்கு. அப்போ அவர் 11ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. பேரு புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு பெரிய லெவலில் நீங்கள் ரீச் ஆக போகிறீங்க. விசாகம் 4ஆம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா? சூப்பராக இருக்கும். ஏன்னா குரு பகவான் 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்று 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 8ல் குருவுக்கு ஸ்தான பலம் இல்லை என்றாலும் கூட அவர் பார்க்கும் பார்வை கோடி புண்ணியம் என்று சொல்லலாம். ஆதலால் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். முதல்ல ஒரு நிமிஷம். இப்போ உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 10க்குடையவன் 9ல் இருந்தார். தந்தைக்கு இடர்பாடுகள், காரகோ பாவனாசி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருந்தது கடந்த மாதம் ஆடி மாதம். இப்போ ஆவணி மாதம் என்று சொன்னால் அற்புதமான ஒரு மாதம். சூரியன் ஆட்சி பெறுகிறார். சூரியன் ஆட்சி பெறுகிறார், 10க்குடையவன் ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால் இந்த சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெறுவது விருச்சிகத்துக்கு 10ஆம் இடமாகிறது. தொழில் உத்தியோக ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்காருன்னு சொன்னால் நல்லது செஞ்சுதானங்க ஆகணும். என்ன ஒரே ஒரு கண்ட்ரோல், அவருக்கு கேது கண்ட்ரோலில் இருக்கிறார். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், வேலை வாய்ப்பு அரசு மூலியமாக ட்ரை பண்ணுறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அரசு சார்ந்த எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும், அது லோனுக்காக போகிறீங்க இல்லை எதுக்காக போனாலும் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், தந்தையால் கூட யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தருணம். அப்போ 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. தொழில் விலங்க பெருசாக உங்களுக்கு சூடு பிடிச்சி சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. நீங்கள் ஏனோ தானோன்னு கூட தொழில் பண்ணுங்கள். கட்சியில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நைட்டு கல்லா கட்டும் போது பார்த்தீங்கன்னா டபுள் அமௌண்ட்டு கிடைக்கும் வருமானம். ஆஹா சூப்பர்யா, நானே எதிர்பார்க்கலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வரும், கண்டிப்பாக வரும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் அப்போது வருமானம் சிறப்பாக தாங்க இருக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்பட போகுதா, ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். குறிப்பாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் இது போல் வாக்கினை பிரதானமாக தொழிலாக கொண்டவர்கள். ஏன்னா வாக்கு ஒன்று தான் அவங்களுக்கு மூலதனம், மற்றவங்களுக்கு இருக்குது. ஆனாலும் இவங்களுக்கு கேபிட்டலிசமே மவுத்து தான், வாய் தான். வாயை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் சொல்லிகிட்டே போகலாம். பட் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமா என்று சொன்னால் கண்டிப்பாக சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லணும். பணம் பல வகையில் இருந்து வரும். தொழில் மூலமாக மட்டுமல்ல, தொழில் ஸ்தானாதிபதி சிறப்பாக இருக்கிறார், பல வகையில் வரும்.
பிள்ளைகளால் வருமானம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானம், கொடகுழி விட்டுருப்பீங்க, அதாவது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, வீடு இதெல்லாம் வாடகை வரும், ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க, எப்படியில் இப்படி ஏதோ நிறைய வருமானங்கள் பல வகையில். அதாவது கிணத்துல வந்து அடியில் பார்த்தீங்கன்னா தோண்ட தோண்ட நாலா பக்கமும் ஊற்று வரும். அதுபோல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பணம் பல வகையில் வந்து கொட்டப்போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். குடும்பத்திலையும் பணம் வருதுன்னு சொன்னால் ரொம்ப இது நாள் வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தாமல் இருந்திருப்பீங்க. இப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, வீட்டில் நடத்துவதற்கான அமைப்பு இருக்குது. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வரக்கூடிய, ஏற்கனவே ஆவணி மாதனாலே அற்புதமான ஒரு மாதம், ஆன்மீகமும் இருக்குது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்லேயும் நடக்கும், வெளியிலையும் நடக்கும், எல்லா இடத்துலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கே போதும் போதும்னு ஆகும். ஒரு கல்யாண நாள் முகூர்த்த நாள்னு சொன்னாலே 4 இடம் ஒரே நாளில் 2-3 முகூர்த்தத்துக்கு போயிட்டு வரணுன்ற மாதிரி ஆகிடும். ஸோ அப்படி ஒரு பிஸி ஷெட்யூல் இந்த ஆவணி மாதம். நல்ல ஒரு சமூகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது. 4ஆம் இடத்துல ராகு இருக்கார், சொல்லணுமா? ராகு இருக்கிறத பிரம்மாண்ட நாயகன் அவர் பேர். அவர் என்ன பண்ணுவார்? ஒரு இடம் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்த வந்து ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு வாங்க வேண்டிய இடம்னாக்கா, ஒரு இடத்த வாங்குறதுக்கு ஆசைப்பட்றீங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபாய் இடத்தையும் கட்டி வந்து வாங்குவீங்க நீங்கள். வீடு ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை ஃப்ளாட் வாங்கணும்னு நினச்சா அது உங்கள் இப்போ எஸ்டிமேட் 50னாக்கா அது 1 கோடி ரூபாய்க்கு போய் நிற்கும். ஏங்க வாங்கிடலாங்க, அப்புறம் இஎம்ஐ யார் கட்டுறது? நீங்கள் தான் கட்டணும். அப்போது அந்த ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அதை மனசில் வச்சுக்கிட்டு ஐயோ அதெல்லாம் கால் வைக்க வேணாங்க அப்படின்னு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். பிள்ளைகளையும் உங்கள் சக்திக்கு மீறி வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக. தாய் தாய் வழி சொந்தங்களால் ஆதாயம் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க, இந்த சீட்டு வச்சு நடத்துகிறவங்க, சீட்டு கம்பெனி இது போல், அது தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ், மற்றபடி கம்ப்யூட்டர், லேப்டாப், இந்த மாதிரி பிரம்மாண்டமான தொழில் பண்ணுவாங்க சில பேர். அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு 5ல் சனி இருந்தாலும் ஒரு வக்ரகதியில் இருக்கிறதால 4ல் இருப்பதாக ஒரு நிலை. அதனால் பயப்படாதீங்க. 4ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு, அதனால் ஒன்றும் பயம் வேண்டாம். ஏதாவது பிரச்சனை சனியை பொறுத்தவரையும் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டார். ஆனால் சனி பார்வை வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறதால கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். விட்டு கொடுத்து போங்க.
நண்பர்கள் வந்து நல்லது செய்கிறேன்னு வருவாங்க, அவங்க ஏதாவது அதான் ஏதாவது சொல்லுவாங்களே, அதுபோல் அவங்க நல்லது செய்யணும்னு போய் கட்சியில் கெடுதலாக மாறும், கட்சியில் விரோதம் வளரும். கொஞ்சம் விட்டு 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 பிடிங்க நண்பர்களாச்சே அப்படின்னு. அதுபோல் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல இது நாள் வரைக்கும் உங்கள் பேச்சை மீறி உங்கள் கூட்டாளிகள் யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இப்போ உங்களை மீறி அவங்களே எல்லாத்தையும் செய்வாங்க. என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க பேசுகிறதே ஒரு மாதிரி பேசுவாங்க. அதனால் கூட்டாளிகள் கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. வார்த்தையை விட்டுட்டா எதுவும் வந்துடாது, சண்டை பிரச்சனை தான் வரும், மற்றபடி ஒன்றும் சுமூகம் ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடம் அப்படின்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் நிறைய. அதாவது வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க, திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்க, சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான முயற்சி பண்ணுறவங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செவ்வாய் 4ஆம் வீட்டை பார்க்குறார், அதாவது 5ஆம் வீட்டை பார்க்குறார். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன், அப்போ அதுபோல் ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு போவீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. மற்றபடி உங்களுக்கு தந்தையால் யோக பாக்கியங்கள். ஆனாலும் 10ல் கேது உட்காந்துருக்கார். நிறைய காசு வருது, இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணிடலாம், இல்லைன்னா வந்து நம்ம கடையை எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு நினச்சிடாதீங்க. வர்ற வருமானம் கடையில் போடாதீங்க, பல வகை வருமானம் வரும். ஆனாலும் அது நீங்கள் வந்து மேற்கொண்டு பிஸ்னஸில் போட்டிங்கன்னா அது பிஸ்னஸ்ஸு பெருசாக ஓடாது, கடன் பெருசாக ஆகிடும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், செவ்வாய் பூமிகாரகன் 12ல் இருக்கிறதால இடம் வாங்கி பூமி வாங்கி இல்லை வீடு கட்ட ஃப்ளாட் வாங்க அதுபடி செலவு ஏதாவது பண்ணுவீங்க. ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், நிதித்துறை, நீதித்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இதில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அரசாங்கத்தில் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், பிரைவேட் செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் செக்யூரிட்டி போட இது வேலை செய்யக்கூடியவர்கள், மற்றபடி மெடிக்கல் ஃபீல்டு, ரசாயன ஃபீல்டு, விவசாயம் சார்ந்த பிரிவு அத்தனை அன்பர்களுக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொற்காலம். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருங்க. மற்றபடி இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ஆவணி மாதம் சூப்பரான ஒரு மாதம். நல்ல வருமானம் வரும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, எந்த குறையும் கிடையாது. நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். மற்றபடி விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.